வணக்கம் ஆராதனா.
வணக்கம் ஐயா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே ஆராதனா ஒரு ஆராதனை தமிழால நம்ம எல்லோரையுமே மகிழ்விச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
இந்த சுற்று திரைப்படங்கள் சுற்று. ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கிற ஆராதனா எந்த படத்தை எடுத்து பேசுவாங்க அப்படின்னு சங்கரா தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் ரொம்ப ஆசையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தலைப்பு?
எதிர்நீச்சல்.
எதிர்நீச்சல் அப்படின்னு ஒரு பழைய திரைப்படம் ஒன்று இருக்கு, புதிய திரைப்படம் ஒன்று இருக்கு. நீங்க எடுத்தது
பழைய எதிர்நீச்சல்.
பழைய எதிர்நீச்சல் படம். அந்த படத்தை நீங்க எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறீங்க, எப்படி பேச போறீங்கன்னு உள்ளபடியே கேட்கிறதுக்கு ஆவலோடு காத்திருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட திரைப்படம் எதிர்நீச்சல். வெளிவந்த ஆண்டு 1968ஆம் ஆண்டு. நீங்கள் எல்லாம் என்ன யோசிக்கிறீர்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். வெறும் 10 வயது கூட தாண்டாத இவள் பாட்டன் காலத்து கதையை பற்றி என்ன பேச போகிறாள் என்றுதானே. உங்களுக்கு தான் இது பாட்டன் காலத்து கதை. ஆனால் நான் இதை என் பாட்டனின் கதையாகவே பார்க்கிறேன். ஆம், மாடிப்படி மாதுவை போல் கல்வி என்னும் ஏணிப்படியில் ஏறி உயர்ந்தவர் என் பாட்டன். கல்வி என்னும் பரிணாம வளர்ச்சியின் மூன்றாம் தலைமுறைதான் இன்று உங்கள் முன்னின்று பேசிக் கொண்டிருக்கிறது. எத்தனை பட்டு மாமிக்களும் கிட்டு மாமாக்களும் காவேரி அம்மாக்களும் உன்னுடைய இயலாமையை பயன்படுத்தி உனக்கு அழுத்தம் கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னை ஏளனம் செய்தவர்கள் கூட ஏறெடுத்து பார்க்கும் அளவுக்கு உயரத்திற்கு கொண்டு செல்லும் ஆற்றல் கல்விக்கு தான் உள்ளது. இத்திரைப்படத்தில் பாதித்தது வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு அப்பாவியை இச்சமூகம் எப்படியெல்லாம் சுரண்டுகிறது. அவனுடைய உழைப்பை சுரண்டுகிறது, அவனுடைய தன்மானத்தை அசைத்து பார்க்கிறது, தன்னுடைய வாழ்க்கை துணையை தானே தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை கூட தர மறுக்கிறது. இத்திரைப்படத்தில் நான் ரசித்தது, இக்கட்டான சூழலில் நீ என்னை தள்ள முயன்றாலும் அதை எனக்கு இன்பமான சூழலாக மாற்றிக்கொள்கிறேன் பார் என்ற சமயோஜித எண்ணம் தான். நான் ரசித்த இரண்டு கதாபாத்திரங்கள் கிட்டு மாமாவும் பட்டு மாமையும். அரை நூற்றாண்டு காலமானாலும் அவர்களுடைய அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவ அத்துக்காரர் கொஞ்சிறத கேட்டேலா, அடிச்சாலும் பிடிச்சாலும் ஒன்னா சேர்ந்துக்கிறா, அடிச்சது கொன்னு பிடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா என்ற வரிகள் இன்றளவும் அழியாமல் தானே இருக்கிறது. இன்றும் மாறுவேட போட்டியில் குழந்தைகள் கிட்டு மாமா பட்டு மாமி வேடம் இடத்தானே செய்கிறார்கள். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பர். கிட்டு மாமா பட்டு மாமி செய்த கழகத்தால் தான் அப்பாவி மாதுவிற்கு ஆபத்திலிருந்து காப்பாற்றும் அதிரடி பாரு கிடைத்தால் உங்கள் வாழ்க்கையிலும் சில நாரதர்கள் இருக்கலாம். அவர்களை கண்டு அஞ்ச வேண்டாம். அவர்கள் செய்யும் கலகமும் இறுதியில் நன்மையிலேயே முடியலாம். நான் ரசித்த மற்றொரு கதாபாத்திரம் மாதவன் நாயர். நட்பிற்கு எந்த எல்லையும் இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு மாதவன் நண்பனான கேரளத்து மாதவன் தானே.
எந்த சூழலும் தன்னிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்காத, தன்னை விட்டு கொடுக்காத நட்பு கிடைத்தால் அதை இறுதி வரை இழந்துவிடக்கூடாது என்ற நல்ல ஒரு கருத்தை கற்றுக்கொண்டேன். படவா ராஸ்கல் என்று அதட்டி பேசினாலும் ஆதரவாக இருந்த சபாபதி ஐயாவால் தான் மாதுவின் கல்வி கனவு நிறைவேறியது. அவரை எப்படி மறக்க முடியும்? மொத்தத்தில் எதிர்நீச்சல் எனக்கு கற்றுக் கொடுத்தது இன்னல்கள் பல வந்தாலும் அதை எதிர்த்து நீச்சலடி என்பதை தான். இந்த சமூக அவலங்களின் மத்தியில் எதிர்நீச்சலிட்டு வெற்றிக்கனியை எட்டி பறிக்க போராடும் அனைவருக்கும் என்ற உரையை சமர்ப்பித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி எப்படி இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு பேச போறாங்க அப்படின்னு நான் கேட்டது தப்பு அப்படிங்கிறத தன்னுடைய உரையாலேயே பதில் சொல்லியிருக்கிற ஆராதனாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம். எப்படி இந்த பிள்ளைகள் வந்து இவ்வளவு தூரம் வந்து அதை நினைவாற்றல் வச்சு இவ்வளவு சிறப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது உள்ளபடியே எனக்கு மட்டும் இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்குமே அந்த கேள்வி இருக்கலாம். அவ்வளவு தூரம் இந்த நிகழ்ச்சிக்காக அவங்க உழைக்கிறாங்க, நேரம் செலவு பண்ணுறாங்க, அவங்க பெற்றோர்கள் அவங்களுக்காக அவ்வளவு தூரம் உழைப்பை போடுறாங்க. ரொம்ப சிறப்பாக ஆராதனா பேசியிருக்கீங்க. முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்? ஐயாட்ட கேட்கலாம், கவிஞர் ஐயா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அன்பிற்கினிய அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கவிஞர் ஐயா கிட்ட.
ஒரு மாதுளை கனி போல் இருந்தாலும், நீ ஒரு மாதுளை கனி போல் இருந்தாலும், மாடிக்கு கீழிருந்த மாதுவை பற்றி பேசிய ஒரு மழலை மாதாக நீ வந்து சிகரம் தொட்டு விட்டாய் என்று தான் சொல்லணும்.
நன்றி ஐயா.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எதிர்நீச்சல்னு நீ சொன்ன பிறகு இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வெளியான அந்த எதிர்நீச்சல் படத்தை பற்றி தான் நீ பேச போகிறாய் அப்படின்னு நினச்சேன். நீ வந்து நாகேஷ் அவர்கள் நடித்த பழைய எதிர்நீச்சல் படத்தை பற்றி பேசியது ரொம்ப சிறப்பு. அந்த ஒரு தனித்துவத்துக்காகவே உனக்கு என்னுடைய பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உன் பேச்சை நீ பாட்டோடு தொடர்பு படுத்தி அமைத்து கொண்டதை விட, உன் பேச்சை நீ பாட்டோடு தொடர்பு படுத்தி அமைத்து கொண்டதை விட, உன் பாட்டனோடு தொடர்பு படுத்தி நிறைவு செய்தா இல்லையா, அது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நன்றி ஐயா.
இன்னும் கூட அந்த மழலை உங்ககிட்ட இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக உனக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ போக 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 நாளுக்கு நாள் நீ மெருகேறிக்கொண்டே இருக்கிறாய். அதாவது மழை வெயில் ரெண்டும் சேர்ந்தால்தான் வானவில். ஆனால் அந்த சின்ன வெயில் ஒளி மழையில் கூட ஒரு வானவில் இந்த மேடையில் தோன்றி மறையும்
நன்றி ஐயா.
அழகழகான வார்த்தைகளால் என்று நீ நிரூபித்து விட்டாய். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவி மழையால் வாழ்த்து மழையை இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிற கவிஞருக்கு நன்றி. சொல்லால் மழை பொழிய அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வரை அன்போடு அழைக்கிறோம்.
அநேகமாக நீங்கள் டான்ஸ் கிளாஸும் போவீங்கன்னு நான் நினைக்கிறேன். தெரியுதே, அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறதே, வணக்கம் அப்படிங்கும்போதே அந்த குழந்தையோட பெற்றோர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க தயவு செய்து.
இந்த குழந்தைய அதை அந்த ட்ரெஸ் பண்ணி ஒப்பனையோடு கொண்டு வந்து இங்கே இந்த பிஞ்சு மொழியினுடைய நஞ்சுப்படாத மனசுலேருந்து நல்ல தமிழ் கேட்கும்போது அதுக்கு இந்த மார்க் போடுறது, குறை சொல்கிறது, இதெல்லாம் என்னால் முடியல. சத்தியமாக சொல்லணுன்னா நல்ல ஒரு கைத்தட்டு. அந்த குழந்தை 100 100 100 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு வாழ்க்கை சொல்லுது.
நன்றி ஐயா.
ஆனால் இவ்வளவு பண்ணிட்டு வந்துட்டு ஒரு சேட்டை இருக்குது, மாது மாதிரியே மூஞ்சியை வச்சிருக்க. மார்க் போட்டால் தான் நான் பேசாமல் இருப்பேன் அப்படின்னு. ரொம்ப இதை விட எதிர்நீச்சல் படம் நாகேஷுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியது. பாலச்சந்தர்கிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் கையை சுட்டுக்க போகிறீங்க, நெருப்பில் பரீட்சை விளையாடுறீங்க, நாகேஷ் ஹீரோவாக போட்டு படம் எடுக்கிறீங்கன்னு. எடுத்து முடித்தோன்னே, எடிட்டிங் முடித்தோன்னே எடிட் ஷூட்டில் சொன்னாராம், இந்த படம் ஜெயிக்கலைன்னா என்னுடைய எந்த படம் ஜெயிக்க போகுதுன்னு. அந்த மாதிரி இந்த சுட்டிகளில் ஆராதனா ஜெயிக்கலைன்னா யாரும் ஜெயிக்க முடியாது. போடா.
நன்றி ஐயா.
அழகான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களும் வழங்கியிருக்கிறாங்க. ஆராதனாவுக்கும் சேர்த்து ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பாக பேசியிருக்கீங்க, இன்னும் இன்னும் சிறப்பாக பேசுங்க. வாழ்வில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயருங்க. நன்றி.